வணக்கம், ஸ்ரீ பாலாஜி டிராக்டர்ஸ் ஆத்தூர்லேருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது மேசி ஃபர்கூசனோட 254 டைனா ட்ராக் அந்த ஸ்மார்ட் மாடலை நம்ம பார்க்க போகிறோம். நார்மல் 254 டைனாவுக்கும் டைனா ஸ்மார்ட்டுக்கும் ஒரு 3-4 விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த வண்டியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா company fitted 65 kilo heavy duty stylish bumper கொடுத்துருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஏரோ டைனமிக் டிசைனோட single steel bonnet, front opening bonnet இதில் நம்ம கம்பெனி கொடுத்துருக்கோம். ஸோ கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பாத் ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக இதோட ரேடியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் மெஷ் இருக்குது. இந்த ரேடியேட்டர் மெஷ் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு ஃபார்ம் ஆனாலும் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி போட்டுக்க முடியும். நார்மலாக மெஷ் இல்லை அப்படின்னா இந்த டஸ்ட்டு பூரா வந்து ரேடியேட்டரோட இதில் ஃபார்ம் ஆகி ஸோ ரேடியேட்டர் டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மெஷ்னால ஈஸியாக ஒரு விவசாயி க்ளீன் பண்ணி போட்டுக்க முடியும். 254 டைனா ஸ்மார்ட்டில் நமக்கு 2 wheel drive and 4 wheel drive ரெண்டுமே இருக்குது. இந்த 2 வீல் டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அட்ஜஸ்டபிள் ஆக்சில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது மூலிமா வந்து வண்டியோட நீளத்தை மாற்றி அமைக்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 4 வீல் டிரைவ். இந்த 4 வீல் டிரைவில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி 3 டன் தாங்கக்கூடிய பெவல் டைப் ஆக்சில் கொடுத்துருக்கோம். இந்த பெவல் டைப் ஆக்சிலால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டர்னிங் ரேடியேஷன் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற டிராக்டரை காட்டிலும் வளையிற தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் சீல் செய்யப்பட்டதுனால சேற்றுளவு, மற்றபடி ட்ரை காய்ச்சல், அதாவது ட்ரையான இடத்துல கூட உங்களால் உழவு ஓட்டும் போது அந்த சீல் போகிறது, மெயின்டெனன்ஸ் செலவு வந்து கம்மியாக இருக்கும், தவிர்க்கப்படும். இதோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 9.5 5க்கு 20. ஸோ நல்ல ஒரு அகலமான உயரமான பெரிய டயர் கொடுத்துருக்காங்க. இதனால் நல்ல ஒரு இழுவை திறன் கிடைக்கும். இந்த 4 வீல் டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கும். மற்ற கம்பெனி 4 வீல் டிரைவுக்கும் நம்மளோட 4 வீல் டிரைவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் 430 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்கும். மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த 4 வீல் டிரைவ் வரும்போது இந்த ப்ரொப்பலர் ஷாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ஜினை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான 50 HP Simpson super torque engine கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஏன் நம்ம சிம்சன் சூப்பர் டார்க் என்ஜின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா இதோட டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 50 HPயில் அதிகமாக இருக்கும். இந்த டார்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரோக் லென்த் வந்து நம்மளோட சிம்சன் என்ஜினில் வந்து ஸ்ட்ரோக் லென்த் அதிகம். இது மூலிமா நல்ல ஒரு டீசலும் சேமிக்க முடியும். கூடவே இழுவை திறனும் கம்மியான என்ஜின் ஆர்பிஎத்தில் அதிகப்படியான இழுவை திறன் கொடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா CLP அப்படிங்கிற ஒரு யூனிட் கொடுத்துருக்கோம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குழு க்ளோஸ்டு லூப் ப்ரீத்திங் சிஸ்டம் அப்படிம்பாங்க. முழுவதும் வந்து சீல் செய்யப்பட்ட சுவாசிக்கக்கூடிய தன்மை கொண்ட என்ஜின். இதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து என்ஜினுக்கு மேலே வரைக்கும் நம்ம தண்ணியில் இறக்குனா கூட என்ஜினுக்குள்ளே தண்ணி இறங்காது. இதே மற்ற கம்பெனி வண்டியிலலாம் ப்ரீத்தர்னு தனியாக வெளியில் ஓப்பனில் இருப்பாங்க. ஸோ அது மூலியமாக என்ஜினுக்குள்ளே தண்ணி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பட் இந்த என்ஜினை இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ஜினில் வந்து தண்ணியில் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதோட கிளர்ச்சுக்கு வந்துடுவோம். இந்த கிளர்ச்சு வந்து பார்த்திங்கன்னா டூயல் டயாஃப்ரம் கிளர்ச் கொடுத்துருக்கோம். இந்த டூயல் டயாஃப்ரம் கிளர்ச்சு அப்படிங்கிறது இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு காரு அல்லது வால்வோ பஸ் இந்த மாதிரி அது ஹைஃபையான மாடல் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபியூச்சர் வந்து நம்ம இந்த டிராக்டருக்கு கொடுத்துருக்கோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு எவ்வளோ மணி நேரம் ஓட்டுனாலும் இந்த கிளர்ச்சு வந்து ஃப்ரீனஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டிரைவருக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் அந்த முழங்கால் வலி அப்படிங்கிறது இருக்காது. கூடுதலாக இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த வண்டியில் இந்த ஹவுசிங்கில் அடிஷ்னலாக ஒரு ப்ரொஃபஷனல் நீங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இன்கேஸ் ஒரு வேளை கிளட்ச் ப்ளே ஏறிடுச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்காக இந்த வண்டியை ரெண்டாக பிரித்து வேலை பார்க்க தேவையில்ல. ஸோ நீங்கள் இங்கேயே வந்து வெளியிலேருந்து கிளட்ச் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து இப்போ புதுசாக வர டைனா ஸ்மார்ட் அதாவது டைனா ட்ராக்கில் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட கியர் பாக்ஸ் வந்துடும். இந்த கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12+12 வித் சூப்பர் ஷட்டிலோட. ஸோ சூப்பர் ஷட்டிலுங்கிறது இந்த orange colour knob fully constant mesh gear box கொடுத்துருக்கோம். ஒரு டிரைவருக்கு நல்ல ஒரு சௌகரியமான வசதி கொண்ட ரெண்டு பக்கமும் நமக்கு லோ ஹை மீடியம், அந்தாண்ட பார்த்தீங்கன்னா 1 2 3 4, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் ரிவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஷட்டில் கொடுத்துருக்கோம். டிரைவர் வந்து ஒரு பேலர் ஓட்டக்கூடிய விவசாயியாக இருந்தாலும் அவருக்கு வந்து அதிகப்படியான நேரம் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் கண்டினியூ இடைவிடாமல் ஓட்டினாலும் அவருக்கு வந்து சலிப்பு தட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லோ ஹை மீடியத்தோட வித் சூப்பர் ஷட்டிலோட நம்ம ஃபுல்லி கான்ஸ்டன்ட் மெஷ் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது மூலிமா என்ன நடக்கும்னா இந்த கான்ஸ்டன்ட் மெஷ் கியர் பாக்ஸ் கொடுக்கறதுனால கியர் லாக் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும். இன்போர்டு பிளானட் பிடியோட வித் ஆயில் இம்மர்ஸ்டு பிரேக் கொடுத்துருக்கோம். ஆயில் இம்மர்ஸ்டு முழுவதும் ஆயிலே மூழ்கி இருக்கக்கூடிய பிரேக் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 50 HP வரைக்கும் ஒரு ஒரு பக்கத்துக்கும் 4 4க்கு பிரேக் லைனிங் கொடுத்துருக்கோம். மொத்தம் 50 HP வரும்போது உங்களுக்கு 8 பிரேக் டிஸ்க் இருக்கும். இதே 50 HP கீழே வரும்போது ஒரு பக்கத்துக்கு 3, ஸோ டோட்டலாக 6 பிரேக் டிஸ்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூலிமா வந்து பிரேக் எஃபிஷியன்சியாக இருக்கும், பிரேக் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நீண்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி பிரேக் ஃபெயிலியர் இல்லாமல் நல்லா ஓட்ட முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்எஃப்ல இதோட டைனா லிஃப்ட் ஹைட்ராலிக்ஸ் அப்படிம்பாங்க. இந்த ஹைட்ராலிக்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 2300 கிலோ. ஸோ 50 ஹெச்பியில் அதிகப்படியான தூக்கும் திறன் இந்த வண்டியில் கொடுத்துருக்கோம். கூடுதலாக இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இதோட லிஃப்டிங் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். அதே போல் இதோட லோவர் லிங்க், அதாவது கீழே இறங்கும் இல்லையா, ஸோ அதோட டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகம். உதாரணத்துக்கு இதோட லோவர் லிங்க் டவுன் பொசிஷனில் 160 mm இருக்கும். ஸோ தரையிலேருந்து அரை அடி உயரத்துக்கு இருக்கும். அதே போல் லிஃப்டிங் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 910 mm, கிட்டத்தட்ட 1 மீட்டர் ஹைட் அதிகமாக தூக்கும். ஸோ இது மூலியமாக இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு இம்ப்ளிமெண்ட்ஸை அதிகப்படியான உயரத்துக்கு தூக்கவும் முடியும், நல்லா வெயிட்டான இம்ப்ளிமெண்ட்டும் தூக்க முடியும். கூடுதலாக ஆழமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆழம் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ இதோட டயர் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14க்கு 9 28 கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி ரியர் ஆக்சில் வந்து பிளான்டரை கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது துண்டு ஆக்சில் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு ஹெவியான ஆக்சில் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இந்த ஸ்மார்ட்டுக்கும் நார்மல் டைனா ட்ராக்குக்கும், ஸோ நார்மல் டைனா ட்ராக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் இந்த ஸ்டைலான ஃப்ரண்ட் ஏரோடைனமிக் டிசைன் கொண்ட இந்த ஃப்ரண்ட்டு பானட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிமோட் கீ இருக்கு இல்லைங்களா, ஸோ ஆர்எஃப் ரிமோட் கீ இதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நார்மல் டைனா ட்ராக்குக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1 PTO அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இதில் அடிஷ்னலாக இதில் கொடுத்துருக்கோம். ஸோ வேறு எந்த ஒரு ட்ராக்லேயும் பிராண்ட்லேயும் இல்லாத ஒரு ஃபியூச்சர் என்னன்னா 1 to 1 PTO. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாலு எல்என்கி போட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த 4 எல்என்கியும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கான கிட்டு இருக்குது, மாட்டிட்டீங்க அப்படின்னா என்ஜின் ஆர்பிஎம் என்னவோ அதே ஆர்பிஎம் உங்களுக்கு பிடிஓவில் கிடைக்கும். உதாரணத்துக்கு வண்டியை வந்து ஐடியலில் 700 ஆர்பிஎம் ஓடுது அப்படின்னா உங்களுக்கு பிடிஓவில் 700 ஆர்பிஎம் கிடைக்கும். இது எங்கெங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோடர், டோசர் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹைட்ராலிக் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இந்த பிடிஓ அட்டாச்மெண்ட் மாதிரி பம்பை அதில் அட்டாச் பண்ணி ஸோ உங்களுக்கு வந்து ஸ்பீடு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் லோடர் டோசர் இம்ப்ளிமெண்ட் போட்டு யூஸ் பண்ண முடியும். லைட் வெயிட் பிடிஓ அப்ளிகேஷனுக்கு இதை நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நார்மல் டைனா ட்ராக்கும் இதுவும் கூடுதலாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பிடிஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்ரா பிடிஓ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. 4 விதமான பிடிஓ இந்த வண்டியில் இருக்குது. அதாவது forward, reverse, GS ground speed PTO and multi speed. 48 ஆர்பிஎத்துலேருந்து 1000 RPM வரைக்கும் நம்மளோட பிடிஓவை ரொட்டேட் பண்ணிக்க முடியும். இது எங்கெங்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா உட் பிரேக்கர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பிடிஓ ஸ்பீடு அதிகமாக தேவை அப்படிங்கும்போது என்ஜின் ஆர்பிஎத்தை மாற்றாமல் கியர் மாற்றுறது மூலியமாகவே உங்களுக்கு வந்து அந்த பிடிஓட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண முடியும். கூடுதலாக இப்போ வந்து இந்த வண்டியோட வாரண்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ 2+2 மொத்தம் 2 வருடங்கள் கம்பெனி வாரண்டியும் அடிஷ்னல் வாரண்டி 2 வருஷம், மொத்தம் 2+2 மொத்தம் 4 வருஷம் கூடுதலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஹவர்ஸ். ஸோ இதோட நம்மளோட இதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் வாரண்டி நம்ம தரோம். Engine, gear box, rear axle. So வேறு எந்த ஒரு கம்பெனியுமே இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி தர மாட்டாங்க. ஸோ மற்ற கம்பெனிலாம் 6 வருஷம் அல்லது 7 வருஷம் சொல்லுவாங்க. கூடுதலாக வந்து 2000 மணி நேரம் அல்லது 5000 மணி நேரம்னு சொல்லுவாங்க. பட் நாம் 4 வருஷம் அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் கொடுக்குறோம். இதில் நீங்கள் எது இப்போ போனாலும் நம்ம வாரண்டியில் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த 254 ஸ்மார்ட் அப்படிங்கிறத டைனா ஸ்மார்ட் சீரீஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா உழவு மற்றும் கமர்ஷியல் அண்ட் அக்ரிகல்ச்சர் ரெண்டுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விவசாயம் மற்றும் வாடகைக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கமர்ஷியலாக ஒரு தொழிற்சாலை, கிழங்கு மில்லு அல்லது கட்டை உடைக்கிற மிஷின் இந்த மாதிரிலாம் போட்டு பயன்படுத்தும் போது உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் வித் கமர்ஷியல், ஸோ எல்லா வேலைக்கும் இந்த டிராக்டரை பயன்படுத்த முடியும். அதனால தான் இந்த டிராக்டரை நாங்கள் சொல்லுவோம் ஆல்ரவுண்டர் அப்படின்னு. வருஷத்தில் 365 நாளும் இந்த டிராக்டரை வச்சு நம்மளால் பயன்படுத்த முடியும். ஒரு டிராக்டர் அனைத்து உபகரணங்களுக்கும் பயன்படுத்தலாம், எல்லா இம்ப்ளிமெண்ட்ஸும். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்த 20 வருடங்களுக்கு என்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்தாலும் இதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு ப்ரொஃபஷனல் வசதிகள் இந்த வண்டியில் கொடுத்துருக்கோம்.